ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த சிவகாலை வணக்கம். ஐயா, அம்மா, தாங்களும் தங்கள் குடும்பமும் சுற்றமும் நட்பும் இன்பமுடன் வாழ, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று மங்கா புகழுடன் நீங்கள் வாழ பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி மகிழ்கின்றோம். ஐயா, அம்மா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்றும் அரகரகர மகாதேவா. ஐயா போற்றி, அரசே போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சாம்பசிவ ஐயா போற்றி, பெரியநாயகி அன்னையே போற்றி, ஆதிபராசக்தி தாயே போற்றி, அம்மா தாமரை அம்மா போற்றி, அம்மா பரமேஸ்வரி தாயே போற்றி, போகர் ஐயா போற்றி, மாலைத்தாயே போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, ஐயா போற்றி, அரசே போற்றி. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அரகர மகாதேவா, அரகர மகாதேவா, அரகர மகாதேவா, அரகர மகாதேவா, அரகர மகாதேவா.